Coimbatore மாநகராட்சி ஆணையாளர் மா சிவகுரு பிரபாகரன் ஈயாப்பா மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பாதாள சாக்கடைகளில் ஏற்பட்டுள்ள அடைப்புகளை சரி செய்யும் நோக்கில் அறிமுகப்படுத்தப்பட்ட அதிநவீன கழிவுநீர் உறிஞ்சும் வாகனத்தின் செயல்பாடுகளை அக்டோபர் முப்பது அன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பாதாள சாக்கடைகளில் தேங்கியிருக்கும் சேறு, குப்பை மற்றும் பிற கழிவுகளை உயர்திறன் கொண்ட முறையில் அகற்றக்கூடிய இவ்வாகனங்கள் கோவை மாநகராட்சிக்குட்பட்ட அனைத்து மண்டலங்களிலும் பயன்படுத்தப்பட உள்ளன. இவ்வாகனம் சாக்கடை அடைப்புகளை வேகமாக நீக்கும் திறன் கொண்டது என்பதால் பொதுமக்கள் சுகாதாரத்திற்கும் சுற்றுச்சூழல் சுத்தத்திற்கும் பெரிதும் உதவக்கூடும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். மத்திய மண்டலம் வார்டு எண் எழுபதுக்குட்பட்டு தியாகராயர் புதுவீதி பகுதியில் நடைபெற்ற இந்த ஆய்வின் போது மாநகராட்சி ஆணையாளர் வாகனத்தின் செயல்திறனை பரிசோதித்து பணிகளை விரைவாகவும் தரமாகவும் மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மேலும் சிரியன் சர்ச் சாலை பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தை புனரமைப்பது தொடர்பாக ஆய்வு செய்து அதற்கான திட்ட அறிக்கையை விரைவாக தயார் செய்யுமாறு பணித்தார். அதனுடன் வார்டு எண் எண்பத்தி மூன்றில் அமைந்துள்ள நேரு உள்விளையாட்டு அரங்கம் அருகே ஒரு கோடியே தொண்ணூத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் கைப்பந்து உள்விளையாட்டு மைதானம் மற்றும் மேற்கூரை அமைக்கும் பணிகளையும் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வுகளில் நகர்நல அலுவலர் மோகன், உதவி ஆணையர் செல்வி நித்யா, உதவி செயற்பொறியாளர் ஹேமலதா, மண்டல சுகாதார அலுவலர் குணசேகரன், மாமன்ற உறுப்பினர் ஷர்மிளா, உதவி பொறியாளர் சதீஷ்குமார், சுகாதார ஆய்வாளர் தனபால் உள்ளிட்ட மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.